ஐயப்பன் வழிபடும் முறை. மாலையிடல். சபரிமலை செல்லும் பக்தர்கள் கார்த்திகை முதல் நாளில் ஒரு குருநாதர் மூலம் மாலை அணிந்து கொள்வார்கள். அதிக தடவை சென்று வந்தவர்கள் வீட்டிலேயே கூட மாலை அணிவார்கள். ஐயப்ப பக்தர்கள் கார்த்திகை திங்கள் முதல் நாள் மாலை அணிந்து கொள்வது சாலச் சிறந்தது. அன்று நாள் கிழமை பார்க்க வேண்டியதில்லை. அதற்குப் பின் மாலை அணிபவர்கள் கார்த்திகை 19 தேதிக்குள் ஏதாவதொரு நல்ல நாளில் மாலை அணியலாம். எப்படியும் சன்னிதானத்திற்கு செல்லும் தினத்திற்கு முன்னதாக குறைந்தது ஒரு மண்டலம் விரதம் இருக்கும்படி பார்த்து அதற்குள் மாலை அணிந்து கொள்ள வேண்டும். ஒரு பக்தன் எப்பொழுது மாலையிடுகின்றானோ அன்றிலிருந்து விரதம் ஆரம்பமாகின்றது. அவர்கள் தொடர்ந்து 48 நாட்கள் விரதம் இருப்பார்கள். இந்த 48 நாட்களும் அவர்கள் எளிய வாழ்க்கை வாழ்வார்கள். 2 வேளை குளிப்பது, கோவிலுக்கு செல்வது, ஒரு வேளை உணவு உண்டு விரதம் இருப்பது, காலில் செருப்பு இல்லாமல் நடப்பது, நீலம் அல்லது கருப்பு நிற ஆடைகள் அணிதல் போன்ற விதிமுறைகளை கடைபிடிப்பார்கள். பெரும்பாலும் ஐயப்ப பக்தர்கள் துளசி மாலை அணிவது வழக்கம். அதில் ஐயப்பன் உருவம் பொறித்த டாலர் கோக்கப்பட்டிருக்கும். மாலை அணிந்துவிட்டால் பக்தர்கள் உலகியல் இன்பங்களிலிருந்து விடுபட்டு எளிய வாழ்க்கையை மேற்கொள்ள வேண்டும். புகைப்பிடித்தல், மதுவருந்துதல் போன்ற தீய பழக்கங்களை கட்டாயமாக விட்டுவிட வேண்டும். பக்தர்கள் இல்லற இன்பங்களிலிருந்தும் விடுபட்டிருக்க வேண்டும். சபரிமலை சென்று தரிசனம் செய்து வீடு திரும்பிய பிறகு மாலையை கழற்றலாம். மண்டல விரதம். சபரிமலைக்கு ஐயப்ப தரிசனம் காண செல்லும் பக்தர்கள் ஒரு மண்டலம் விரதமிருப்பார்கள். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள் ஆகும். 41 நாட்கள் விரதமும் சென்று வர 7 நாட்கள் என்னும் கணக்கில் விரதம் இருப்பார்கள். விரத காலத்தில் பக்தர்கள் எளிய வாழ்க்கை நடத்துவர். மாலை அணிந்துவிட்டால் விரதம் தொடங்கிவிட்டதாக பொருள். பெரும்பாலும் சனிக்கிழமை அல்லது சாமி ஐயப்பனின் பிறந்த நட்சத்திரமான உத்திர நன்னாளில் மாலை அணிவது சிறப்பு. விரதம் கடைபிடிக்கும் ஒவ்வொருவரும் விரத சமயங்களில் ஒழுக்கமான ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ வேண்டும். இந்த விரதம் சுய கட்டுப்பாட்டை வளர்க்கும் விரதமாகும். விரத நாட்களில் கருப்பு ஆடை அணிவது வழக்கம். உலகியல் இன்பங்களிலிருந்து விடுபட்டிருக்கும் நிலையையே கருப்பு நிறம் குறிப்பிடுகிறது. இக்கால அளவில் முடிவெட்டுவது, சவரம் செய்வது, நகம் வெட்டுவது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இருமுடி கட்டுதல்.
சபரிமலை செல்லும் பக்தர்கள் தங்கள் வழிப்பயணத்திற்கு தேவையான பொருட்கள் மற்றும் பூசைப் பொருட்களை எடுத்துச் செல்வது வழக்கம். அவ்வாறு தேவைப்படும் பொருட்களை துணிப்பைக்குள் நிரப்பிக் கட்டுவதே இருமுடிக்கட்டு எனப்படும். இந்த நிகழ்வானது குருசாமியின் முன்னிலையில் நடைபெறும். ஆரம்ப பூஜைகளுக்குப் பின் தேங்காயில் பசு நெய் நிறைக்கப்படுகிறது. முன்னதாக சகரி நீக்கி தேங்காய் சுத்தமாக்கப்பட்டு தேங்காய் நீர் ஒரு சிறு துளை வழியாக வெளியேற்றப்படுகிறது. இவ்வாறு செய்வது உள்ளத்திலிருந்து உலகியல் இன்பங்களை வெளியேற்றி ஆன்மீகச் சிந்தனைகளை நிறைப்பதன் குறியீடாக கருதப்படுகின்றது. இவ்வாறாக ஐயப்பனுக்காக நெய் நிறைக்கப்படும் தேங்காய் நெய்த்தேங்காய் என அறியப்படுகின்றது. இரண்டு பகுதிகளுள்ள இருமுடிக்கட்டின் முன் பகுதியில் நெய்த்தேங்காவும் ஐயப்பனுக்கும் பிற தேவர்களுக்குமான வழிபாட்டுப் பொருட்களும் நிறைக்கப்படுகின்றன. பின்னர் நூலால் பத்திரமாக கட்டி வைப்பர். இருமுடிக்கட்டின் இப்பகுதி ஆன்மீக சக்தி வாய்ந்ததாகும். கோயில் வளாகத்தில் ஆங்காங்கே உடைக்க வேண்டிய தேங்காய்கள் கட்டின் அடுத்த பகுதியில் நிறைக்கப்படுகின்றன. தலையில் இருமுடிக்கட்டுடன் செல்கின்ற பக்தர்கள் மட்டுமே புனிதமான 18 படிகள் ஏறி சுவாமியை தரிசிக்க அனுமதிக்கப்படுவார்கள். இருமுடிக்கட்டு இல்லாதவர்கள் வேறு வழியாகச் சென்று ஐயப்பனை தரிசிக்கலாம். பேட்டை துள்ளல். பேட்டை துள்ளல் என்பது ஒரு சடங்காகும். சாமி ஐயப்பன் மகிஷி என்னும் துர்தேவதையை கொன்று வெற்றி கொண்டதன் நினைவாக பேட்டை துள்ளல் ஆட்டம் ஆடப்படுகின்றது. ஆண்டுதோறுமுள்ள சபரிமலை புனித பயணக்காலம் ஆரம்பித்ததன் அறிகுறியாகவும் இது நடத்தப்படுகிறது. இந்த கோவிலுக்கு செல்ல பெரும்பாதை மற்றும் சிறு பாதை இரண்டும் உள்ளது. பம்பை நதி நீராடி தரிசனம் செய்தல். பேட்டை துள்ளல் முடித்து பம்பை நதியில் நீராடி 18 படி ஏறிச் சென்று ஐயப்பனை தரிசிப்பார்கள். இந்நதியில் முங்கியெழுந்தால் எல்லா தீமைகளும் நீங்கப் பெற்று புனிதமாகலாம் என்பது நம்பிக்கை. இந்த நதியின் கரையில்தான் பந்தள மகாராஜா ஐயப்பனை கண்டு எடுத்தார் என்பதால் இந்த இடம் புனிதமானதாக கருதப்படுகிறது. பம்பையிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவில் சன்னிதானம் உள்ளது. நெய் பிரசாதம். பொதுவாக குருசாமியாக இருக்கும் அணித்தலைவர் குளத்தில் குளித்துவிட்டு நெய் நிரப்பிய தேங்காய்களை உடைத்து அந்த நெய்யை ஒரு ஜாடியில் சேகரித்து கோவிலுக்கு கொடுப்பார். சடங்கு முடிந்ததும் பூசாரி நெய்யின் ஒரு பகுதியை பக்தருக்கு திரும்பக் கொடுப்பார். தெய்வீக பிரசாதமாக கோவிலில் இருந்து கிடைக்கும் நெய்யை மீண்டும் கொண்டு வருகிறார்கள்.
நெய் என்பது மனித ஆன்மாவின் பிரதிநிதித்துவம். பக்தர்கள் அதை ஐயப்பனுக்கு நெய் அபிஷேகத்தில் சமர்ப்பிக்கும் போது ஆன்மா பரமாத்மாவுடன் ஒன்றிணைகிறது. நெய் என்பது ஜீவாத்மா, ஐயப்பன் பரமாத்மா. ஐயப்பனுக்கு காணிக்கையாக சுற்றத்தார்களும் மற்றவர்களும் கொடுத்தனுப்பும் காணிக்கையை சன்னிதானத்தில் செலுத்தி அவர்களுக்கு ஐயப்பன் திருவருள் கிடைக்க வேண்டிக் கொள்ள வேண்டும். விரதம் பூர்த்தி செய்தல். யாத்திரை முடிந்து வீடு திரும்பியதும் ஐயப்பனின் திருவருள் பிரசாதக் கட்டினை தலையிலேந்தியபடி வாயிற்படியில் விடலை தேங்காய் அடித்து வீட்டிற்குள் நுழைய வேண்டும். வழிபாட்டு அறையில் கற்பூர ஆர்த்தியோடு கட்டினை அவிழ்த்து பூஜை செய்து பிரசாதங்களை எல்லோருக்கும் வழங்க வேண்டும். யாத்திரை இனிதே நிறைவேறியதும் குருநாதர் மூலம் மாலையை கழற்றி ஐயப்பன் திருவுருவப்படத்திற்கு அணிவித்துவிட்டு விரதம் பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும்.